ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.1 கொள்குறி வகை வினாக்களில் 4 கொஷின் கேட்டுக்கிறாங்க. 7லேருந்து 9 வரையும் அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள். 85.073 என்ற எண்ணில் 3இன் இடமதிப்பு. அப்போ இதோட இடமதிப்புன்னு கேட்குறாங்க. அப்போது இது பத்துகள், இது ஒன்றுகள், இது 10இல் 1, இது 100இல் 1, இது 1000த்தில் ஒன்றுகள்னு வரும். அப்போ இது 1000த்தில் 1. அப்போது நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன், 1000த்தில் 1. அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள். கிராமை கிலோகிராமாக மாற்றுவதற்கு நம்ம எவற்றால் வகுக்க வேண்டும்? கிராமை கிலோகிராமாக மாற்றணும்னா 1000த்தால் வகுக்கணும். அப்போது இது ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள். 30 கிலோகிராம் 43 கிராமுக்கு சமமான தசமயம் டேஷ் கிலோகிராம். அப்போ நம்ம கிலோகிராமாக மாற்றணும். அப்போ இது கிலோகிராமில் இருக்குது, இது கிராமாக இருக்கிறது கிலோகிராமாக மாற்றணும் 1000த்தால் வகுக்கணும். அப்போ பாருங்கள், 30 கிலோகிராம் 43 கிராம்னா கிலோகிராமாக மாற்றணும்னா 30 கிலோகிராம் அது அப்படியே தான் இருக்கும், கூட்டல் 43/1000 கிலோகிராம் மாறும். அப்போ 1000னா 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போ 1 2 தான் இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம 0 சேர்த்துக்கணும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 30.043 கிலோகிராம். இதுதான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அப்போ பாருங்கள் எங்கே இருக்குது, 30.043 இங்கே இருக்குதுங்களா. அப்போது இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். மட்டைப்பந்து ஆடுகளத்தின் அகலம் 264 சென்டிமீட்டர் எனில் அது மீட்டருக்கு சமம். அப்போது சென்டிமீட்டர்லேருந்து மீட்டருக்கு மாற்றினா 100ஆல் வகுக்கணும். அப்போது 264 சென்டிமீட்டர் is equal to 264/100 மீட்டராக மாறிடும். அப்போ 100னா 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வைக்கணும். அப்போ 1 2, அப்போ 2க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ 2.64 மீட்டர். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2.64, ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் கொள்குறி வகை வினாக்களில் இருந்தது. 4 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?